வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், அண்ணாமலை கிட்ட இருந்து மெடல் வாங்க மறுத்தார்ல TRB ராஜாவுடைய மகன். இந்த டிபேட் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, கவர்னர் கிட்ட பட்டம் பெற மறுத்தாங்க ஜீன் ஜோசப், இவங்க திமுக பிரமுகருடைய மனைவி. அண்ணாமலை கிட்ட மெடல் வாங்க மறுத்தது யாரு? திமுக அமைச்சருடைய மகன். அப்போ திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் இப்படி அரசியல் பண்ணாங்க அப்படின்னா பாஜகவினரும் அரசியல் பண்ணுவாங்க. திமுக அமைச்சர்கள் இருந்து ஆரம்பிச்சு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் ஏதாவது ஒரு பொருள் கொடுக்கும்போது திமுகவை பிடிக்காதவர்கள் உங்ககிட்ட இருந்து நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் வரும், இப்படியெல்லாம் நீங்க பண்ணிக்கிருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் வார்னிங் கொடுக்கறத பார்க்குறோம். இது எல்லாத்தையும் தாண்டி பொதுவான கருத்து என்ன தெரியுமா? கவர்னர் தான் அந்த பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர், கவர்னர் தான் பட்டம் கொடுக்க போறாரு அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரியும். ஜீன் ஜோசப்புக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா அவங்க அந்த நிகழ்ச்சியை தவிர்த்திருக்கணும். மேடையில் எல்லாரும் முன்னாடியும் ஒரு சிறப்பு விருந்தினரை அவமதிக்க முயற்சி பண்ணக்கூடாது. ஆனால் அவமதி அவமதிச்சிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? துணைவேந்தர் அந்த யூனிவர்சிட்டி என்ன பண்ணணும்? ஒருத்தங்களை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு இப்படி தான் எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்த விடுறதா? அப்போ அந்த யூனிவர்சிட்டி ஜீன் ஜோசப் மீது தனிப்பட்ட வகையில் ஆக்ஷன் எடுத்திருக்கணும், கொடுத்த பட்டத்தை பறிமுதல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஒரு பக்கத்து நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இதே தான் TRB ராஜாவுடைய மகனுக்கும் பொருந்தும். அண்ணாமலை தான் சிறப்பு விருந்தினராக இந்த நாளைக்கு வரப்போறாரு அப்படிங்கிறது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் TRB ராஜாவுடைய மகனுக்கு. அப்ப அண்ணாமலை கிட்ட விருது வாங்க பிடிக்கல அப்படின்னா அவர் அந்த விருது வாங்கக்கூடிய நிகழ்ச்சியை அட்டன் பண்ணியிருக்க கூடாது. எப்படி இருந்தாலும் இவங்க ஜெயிச்சா ஜெயிச்சது தானே அர்த்தம். அந்த மெடலை வந்து வாங்கினாதான் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இல்லை எனக்கு உடன்பாடு இல்லை, நீங்க மட்டும் போய் வாங்குங்க, நான் கீழே இருந்து பார்க்குறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தா அதுதான் வந்து நாகரிகம். இப்படி மேடையில் ஒருத்தரை திட்டமிட்டு அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்றது பண்றவங்களுக்கு தான் அசிங்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நிறைய பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. இது மாதிரி நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணக்கூடிய கமிட்டி என்ன பண்ணணும் தெரியுமா? முன்கூட்டியே இது மாதிரி போட்டியாளர்களுக்கு சொல்லிடணும், நாங்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கக்கூடிய ஒருத்தங்களை யாராவது இன்சல்ட் பண்ற மாதிரி நடந்துக்கிட்டா அவங்க பெறக்கூடிய பட்டமா இருக்கட்டும், அவங்க பெறக்கூடிய மெடலா இருக்கட்டும் பறிமுதல் செய்யப்படும், தகுதி நீக்கம் செய்யப்படுவீங்க. இது மாதிரி சிறப்பு விருந்தினரை திட்டமிட்டே அவமதிச்சா அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே ஒரு அலர்ட் கொடுத்துடணும் போல இனிமேலாம். அப்பதான் இது மாதிரியான பொலிட்டிக்கல் டிராமாலாம் நடக்காது அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய ஃபீட்பேக்காக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரதமர் modi அவர்கள் மிக முக்கியமான ஒரு டேட்டா சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்தியாவில் செல்போன் உற்பத்தி இருக்கு பார்த்தீங்களா, அது ரெண்டாயிரத்தி பதினாலு கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி எழுநூறு சதவீதம் இப்போ அதிகரிச்சிருக்கு. பாதுகாப்பு தளவாட உற்பத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு ஒப்பிடும்போது இப்ப இருநூறு விழுக்காடு உயர்ந்துள்ளது அப்படின்னு மிக அற்புதமான டேட்டாவை பிஎம் ஷேர் பண்ணியிருக்காரு.
அடுத்து நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி வெளிநாடுகளில் போர்க்கப்பல்கள் கட்டப்படாது, உள்நாட்டில் தான் முழுக்க முழுக்க போர்க்கப்பல்கள் உள்நாட்டிலேயே கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபென்ஸ் மினிஸ்டர் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக் வந்து ஜிஎஸ்டி மீட்டிங்ல மூணாம் தேதி நாலாம் தேதி அடுத்த மாதம் நடக்க போகுதுங்க. இந்த மீட்டிங்க்கு பிறகுதான் அந்த டாக்ஸ் ஸ்லாபை வந்து நீக்குவது பற்றி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவர இருக்கு. இருபத்தெட்டு பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து நீக்க போறாங்க. ஃபைவ் பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ் மட்டும் வச்சுக்க போறாங்க. இதுல உணவு மற்றும் ஜவுளி சார்ந்த பொருட்கள் இருக்குல்ல, எல்லாத்தையுமே ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்லாபுக்குள்ள கொண்டு வர முடிவு எடுத்திருக்காங்களாம். பதினெட்டு விழுக்காடு காப்பீட்டு திட்டங்களுக்கான ஜிஎஸ்டி இருக்குல்ல, காப்பீட்டு திட்டங்களுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி இருக்கு இப்போ, அதை கம்ப்ளீட்டா நீக்க முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற, இனி காப்பீட்டு திட்டங்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்க போறாங்க போல. மூணாம் தேதி நாலாம் தேதி மிக முக்கியமான ஜிஎஸ்டி கவுன்சில் கவுன்சில் கூட்டம் வந்து நடக்க இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஆபரேஷன் மகாதேவ். என்ன தெரியுமா? பகல்காம்ல சுற்றுலா பயணிகளை கொடூரமாக கொன்னானுங்கள, அவனுங்களை வேட்டையாடுறதுக்கு ஆபரேஷன் மகாதேவ் அப்படிங்கிற ஆபரேஷனை நம்ம ஆர்மி வந்து அறிவிச்சு தீவிரவாதிகளை வேட்டையாடினாங்க. இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவங்களை போட்டு தள்ளினாங்க. அவர்களை இப்போ வந்து ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் நேரடியாக கூப்பிட்டு, ராணுவம், துணை ராணுவம், காஷ்மீர் போலீஸ் இவங்களை நேரடியாக கூப்பிட்டு இப்போ அமித்ஷா அவர்கள் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு, வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.